Hello guys, Siragadikka ஆசையில் இப்போது ரீசெண்ட் ப்ரொமோ ஒன்று விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு ப்ரொமோ விட்டுருக்காங்க. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, தயவுசெய்து இந்த ப்ரொமோவாச்சும் விடுங்கன்னு, அதே மாதிரி விட்டுட்டாங்க. ஸோ முத்து எந்த தப்பும் பண்ணலன்றது ஒரு வீடியோ ப்ரூஃபோட மீனாவுக்கு வந்து தெரிய வருது. அதாவது அந்த பார்லேயே போய் அவங்க பார்க்குறாங்க, இந்த மாதிரி கேமராவில் செக் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்திருக்கு, யார் வீடியோ எடுத்தா, அதெல்லாம் வந்து அவங்க பார்த்து முத்து வந்து குடிக்கலை அப்படின்ற ஒரு கரெக்டான ஒப்பீனியனுக்கு வந்தாச்சு. ஓகே. ஸோ இனிமே முத்துக்கு வந்து நல்ல டைம் தான். இனிமேல் முத்து ரோகிணி பல்பு வாங்க போகிறாங்க, மனோஜ் பல்பு வாங்க போகிறாங்க. அப்பா வந்து முத்துக்கிட்ட ரொம்ப மன்னிச்சிடுடா அப்படின்னு அந்த சீனுக்கெலாம் நான் ரொம்ப வெயிட்டிங். ஆக்சுவலி நான் என்ன நினச்சேன்னா, அந்த அரசியல்வாதி தான் வந்து முத்துவை காப்பாற்றுவார்னு நினச்சேன். கடைசியில் இந்த கேமரா மூலியமாக வந்து கண்டுபிடிப்பாங்க, சிசிடிவி கேமரா மூலியமாக கண்டுபிடிப்பாங்க அப்படின்றது இப்போ தான் தெரிய வந்துச்சு. இப்போ தான் ஜஸ்ட் now promo விட்டு 3-4 மினிட்ஸ் ஆகுது. நான் டக்குன்னு பார்த்தேன். ஸோ உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணிடலான்னு பண்ணிட்டேன். ஸோ இனிமேல் முத்துவுக்கு எந்த வித கெட்ட காரியங்கள் வரக்கூடாது. ஏன்னா ரொம்ப நிறைய பாவம் ரொம்ப வருத்தப்பட்டாச்சு. ஸோ டேரக்டர் ப்ளீஸ் ரோகிணிக்கு கொடுங்க அந்த கஷ்டத்தை. ஓகே கைஸ், ஏன்னா ரோகிணி ஓவராக பேசிட்டாங்க. ஸோ அதனால் சொல்கிறேன். ஓகே கைஸ், ஸோ நம்ம நினச்சது நடந்துச்சு. உங்களோட ஹாப்பி ஃபீலிங்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.